வணக்கம். NEWS 4 செய்திகள். சென்னை புறநகர் மாவட்டம், பரங்கிமலை கிழக்கு ஒன்றியம் சார்பில் பொங்கல் விழா 2026. அதிமுக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் மேனாள் தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி க.பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க, சென்னை புறநகர் மாவட்டம், பரங்கிமலை கிழக்கு ஒன்றியம் சார்பில் தைப்பொங்கல் விழாவை முன்னிட்டு கரும்பு மற்றும் கோலப் போட்டிக்கான பரிசு வழங்கும் நிகழ்ச்சி 11.1.2026 அன்று மேடவாக்கம் கண்ணபிரான் திருமண மண்டபம் அருகில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் கே.சிங்காரம், சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் கே.பி.கந்தன், கழக அம்மா பேரவை துணைச் செயலாளர் மற்றும் பரங்கிமலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பெரும்பாக்கம் E.ராஜசேகர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கோலப்போட்டி, உரியடித்தல், பலூன் உடைத்தல் மற்றும் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகளை வழங்கினர். போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகள் மற்றும் கரும்புகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் டி.சி.கருணா, தெற்கு பகுதி கழக செயலாளர் வி.குமார், வடக்கு பகுதி கழக செயலாளர் ஜி.எம்.ஜானகிராமன், கொட்டிவாக்கம் பகுதி கழக செயலாளர் ஏ. கிருஷ்ணமூர்த்தி, மத்திய பகுதி கழக செயலாளர் OMR P. Ravi, கழக இலக்கிய அணி செயலாளர் சக்திவேல், கழக அமைப்பு செயலாளர் பாபு மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், வட்டக்கழக, பகுதி கழக நிர்வாகிகள், இளைஞர் அணி, மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் அதிமுகவினர், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சென்னை புறநகர் மாவட்டம், பரங்கிமலை கிழக்கு ஒன்றியம் ஒன்றிய கழக செயலாளர் MP. Kannapiran சிறப்பாக செய்திருந்தார். NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.